மகாபைரவியின் திருவருளை பெற Annai Sagunthala வழங்கும் மகாபைரவி மந்திர வகுப்பு வரும் ஆகஸ்ட் 14 முதல் 18 வரை நடைபெறும். இந்த ஆன்லைன் வகுப்பில் பைரவி மந்திரத்தை முறையாக உச்சரித்து தேவியின் அருளை பெற்று உங்கள் வாழ்வில் சகல சௌபாகியங்களையும் பெற்றிடுங்கள். இந்த 5 நாள் வகுப்பில் பங்கு பெறுவதன் மூலம் மகாபைரவி தேவியின் பூரண அருளை பெறுவதோடு துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி என முப்பெரும் தேவியரின் ஆசிர்வாதங்களையும் ஒரு சேர பெறலாம். Annai Sagunthala அவர்களின் வழிகாட்டுதலில் பைரவி மந்திரத்தின் மகிமையை உணர்ந்து உங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வாருங்கள். பைரவி தேவியின் கருணையினால் சகல தடைகளும் நீங்கி நீங்கள் தொடங்கும் அனைத்து காரியங்களும் வெற்றியில் முடியும். குடும்பத்தில் அமைதி, தொழில் விருத்தி, ஆரோக்கியம் என அனைத்து செல்வங்களையும் பெறுவதற்கான அரிய வாய்ப்பு இது. இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய பாதையை திறக்கும் ஒரு வாய்ப்பு. இந்த வகுப்பில் கலந்து கொண்டு உங்கள் எதிர்காலத்தை வளமாக்கிக் கொள்ளுங்கள். இது வெறும் ஒரு வகுப்பு அல்ல, இது உங்கள் வாழ்க்கையை மாற்றியமைக்கும் ஒரு அனுபவம். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு என்னை தொடர்பு கொள்ளவும். குரூப்பில் இணைய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பயன்படுத்தவும்.